இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பரோட்டாக்கு மாவு பிசையலாங்க. அதுக்காக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் வந்து தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு பரோட்டாக்கு தேவையான உப்பு வந்து போட்டுடலாம். இப்போ உப்பு நல்லா கரைஞ்சிருச்சு. அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை ஆட் பண்ணுறோங்க. அந்த சர்க்கரையும் வந்து நல்லா கரைச்சி விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஒரு அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கிறோங்க. அந்த பவுலில் வந்து மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவு எவ்வளோ ஆட் பண்ணுறோன்னா ஒரு 1/2 kg போட்டுக்கலாங்க. எப்பயுமே எந்த மாவாக இருந்தாலும் அதை சலிச்சு யூஸ் பண்ணுங்கள், அதுதான் வந்து ரொம்ப நல்லதுங்க. இப்போ மாவு போட்டாச்சுங்க. மாவு போட்டதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோங்க. உப்பும் சர்க்கரையும் போட்டு வச்சுருக்கோம். அந்த தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அதை மாவோடு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸோ எல்லா பக்கமும் வந்து அந்த தண்ணியும் மாவும் மிக்ஸ் பண்ணுற மணிக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி வந்து பரோட்டா பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. அட் the same time வந்து ரொம்ப நல்லாவும் இருக்குங்க. இப்போ அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் வந்து தண்ணி ஆட் பண்ணுறாங்க.
parotta செய்வது வந்து ரொம்ப ஈஸிங்க. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும், அழகாக வந்து வீட்டிலே வந்து நம்ம பரோட்டா வந்து அசத்தலாங்க. ரொம்ப வந்து மாவு போட்டு இது பண்ணி அழுத்தி ப்ரெஷர் கொடுத்து நம்ம பிசையணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. ரொம்ப ஈஸியாக சுலபமாக வந்து பண்ணலாங்க. இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சமையல் எண்ணெய்ங்க ஒரு 3 ஸ்பூன் விட்டுறலாம். விட்டுட்டு அதையும் வந்து நல்லா மாவோடு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பரோட்டா பண்ணணும்னு உங்களுக்கு வந்து ஐடியா இருந்ததுன்னா, இப்போ வந்து வீக் எண்டில் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்க, கொஞ்சம் டைம் இருக்குது. ஸோ அந்த டயத்தில் வந்து இந்த இது வந்து பிளான் பண்ணிங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து பண்ணலாங்க. இப்போ நமக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மறுபடியும் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுறலாங்க. எண்ணெய் விட்டு மறுபடியும் ஒரு தடவை வந்து நல்லா மாவோடு நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு காட்டன் துணி எடுத்துடலாங்க. எடுத்து மாவு வந்து காற்றுல உலராமல் இந்த மாதிரி வந்து நல்லா ஃபுல்லும் வந்து கவர் பண்ணி வரலாம். கவர் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம உள்ளே வந்து வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இந்த மாவு வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊறட்டுங்க. அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். 2 மணி நேரம் கழித்து அதில் வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து உருண்டை எடுத்துக்கிறோங்க. உருண்டை எடுத்து இந்த மாதிரி வந்து கையில் வந்து தட்டுறோங்க. தட்டிட்டு இந்த மாதிரி வந்து மாவு வந்து நல்லா வீசி மாவு பிசைஞ்சிக்கிறோங்க. பிசைஞ்சிட்டு அதை அப்படியே வந்து சுருட்டி அப்படியே வச்சிடலாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா மாவையுமே நம்ம இந்த மாதிரி வந்து வீசி பிசைஞ்சு வச்சிடலாம். பிசைஞ்சு வச்சுட்டு இந்த மாவு வந்து அப்படியே வந்து ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. ஸோ அரை மணி நேரம் கழித்து இதை எடுக்கலாம். அரை மணி நேரம் கழித்து அதில் ஒரு உருண்டை எடுத்து நம்ம கையிலே வந்து தட்டுறோங்க. நம்ம எந்த இதுவுமே யூஸ் பண்ணலங்க. கையிலேயே நல்லா உங்களால் எவ்வளோ தூரம் வந்து மெலிசாக தட்ட முடியுமோ அவ்வளோ.
இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து திருப்பி விட்டுறலாங்க. இப்போ பார்த்தீங்கனாலே எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம வீட்டில் செஞ்சேன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. சூப்பரான பர்ஃபெக்டான பரோட்டா வந்து நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பரோட்டா வந்து ஒரு சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம பிச்சு போட்டுடலாங்க. இப்போ பரோட்டா யூஸ் பண்ணி நம்ம வந்து கொத்து பரோட்டா தாங்க பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட மாறாமல் அதே டேஸ்ட்டில் தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ண போகிறோம். ஸோ இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து பிச்சு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து சிக்கன் 65 வந்து ரெடி பண்ணிடலாங்க. இப்போ 65 போடுறது வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோங்க. இதை அப்லோட் பண்ணால் ரொம்ப லென்த் அண்ட் வீடியோவாக வருங்கிறதுக்காக இதில் ஆட் பண்ணலைங்க. ஸோ அதோட வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ 65 வந்து ரெடி ஆயிடுச்சு. அதையும் சின்ன சின்ன பீஸாக நம்ம பிச்சு போட்டுடலாம். இப்போ சிக்கன் 65 போட்டு நம்ம பண்ணும்போது அங்கங்கே சாப்பிடும் போது சிக்கன் பீஸ் வருங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு நமக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வேண்டான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை வந்து விட்டுருங்க, இது ஆப்ஷனல் தாங்க. இப்போ ஒரு தோசைக்கல் எடுத்தாச்சுங்க. தோசைக்கல்ல எண்ணெய் காஞ்சோன்னே கொஞ்சமாக சோம்பு போடுறோம். சோம்பு பொரிஞ்சோன்னே கொஞ்சமாக வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறோங்க. பச்சை மிளகாய் நல்லா இதுவானோடனே ஒரு 2 வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுறேங்க. போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிருந்தண்டியே நல்லா வதக்கிக்கலாங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம வந்து முட்டை ஆட் பண்ண போகிறோங்க. ஸோ முட்டை வந்து எத்தனை ஆட் பண்ண போகிறோம், 2 முட்டை வந்து ஊற்ற போகிறோங்க. முட்டையை உடச்சி இப்போ ஊற்றியாச்சு. முட்டையை ஊற்றுனதுக்கப்புறம் அந்த முட்டையை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடலாங்க. நல்லா டீப் ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ எந்த அளவுக்கு நம்ம டீப் ஃப்ரை பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். நல்லா டீப் ஃப்ரை பண்ணிருங்கங்க. நல்லா வந்து அதை கொத்தி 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 இது பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து முட்டையை வந்து ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து பரோட்டா வந்து பிச்சு வச்சுருக்கோங்க, அதை போட்டுடலாம். அதில் கொஞ்சம் பீஸ் வந்து பெருசாக இருந்ததுன்னா அதையும் வந்து சின்ன சின்னதாக பீஸ் போட்டுக்கோங்க. இன்னும் பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா மசாலா வந்து நல்லா பைண்ட் ஆகாது. இப்போ சின்ன சின்ன பீஸாக இருக்கும் போது வந்து என்ன ஆகணும், முட்டை எல்லாமே நல்லா பைண்ட் ஆகி நமக்கு நல்லா இருக்குங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கொத்து பரோட்டா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அது டேஸ்ட்டு வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. பரோட்டா போட்டதுக்கப்புறம் பரோட்டாவும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணியாச்சுங்க. இப்போ இதில் வந்து என்ன ஆட் பண்ணுறோன்னா சிக்கன் குழம்பு வந்து ஒரு 3 கரண்டி வந்து ஆட் பண்ணுறோங்க. என்னதான் இது ஊற்றினாலும் சிக்கன் குழம்பு ஊற்றும் போது அது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ இதோட வீடியோ போட்டால் ரொம்ப லென்த் ஆகுங்கிறதுனால வீடியோ அப்லோட் பண்ணலை. ஸோ அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோங்க. ஸோ இப்போ வந்து குழம்பு ஊற்றுனதுக்கப்புறம் அதை வந்து நல்லா பரட்டி விட்டுறலாம். குழம்பு ஊற்றுனதுக்கப்புறம் அந்த குழம்பு வந்து நல்லா பைண்ட் ஆகுறது மாதிரி எல்லாத்தையும் வந்து நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இதையும் வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆல்ரெடி வந்து பொரிச்சு வச்ச 65 வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அதை பீஸையும் போட்டுடலாங்க. அதையும் போட்டு நல்லா வந்து கொத்து கொத்துன்னு கொத்திடலாங்க.
இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே ஆல்மோஸ்ட் வந்து போட்டாச்சுங்க. போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி 2 கரண்டி வச்சுட்டு பீஸ் வந்து சப்போஸ் பெருசாக இருந்ததுன்னா அதை இந்த மாதிரி வந்து கொத்தி கொத்தி இது பண்ணிடலாங்க. பண்ணிட்டோம்னா வந்து நமக்கு சூப்பரான கொத்து பரோட்டா நம்ம அப்படியே கடையில் என்ன டேஸ்ட் இருக்கோ அதே பர்ஃபெக்ட் டேஸ்ட்டு வந்து நமக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு வீட்டில் எல்லாத்துக்கும் கொடுங்கங்க. ரொம்ப சந்தோஷப்படுவாங்கங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் வந்து 65 செஞ்சு சிக்கன் குழம்பு செஞ்சு செய்கிறதுக்கு வந்து டைம் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அது ரெண்டையும் விட்டுருங்க. வெறும் முட்டை மட்டும் ஊற்றி கொத்து பரோட்டா பண்ணுங்கள். அதுவும் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. I think இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.